அடுத்த செய்தியாக ஒரு 18 வயது நிரம்பிய பெண், தமிழ் தெரியாத வேற்று மாநிலத்தைச் சேர்ந்த பெண்ணுன்னு நினைக்கிறேன். தோழி வீட்டுக்காக வருவதற்காக அவர் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறார். ஒரு 11 மணி இருக்கும் இரவு. பேருந்து நிலையத்தில் இருந்து ஆட்டோ எடுத்து பக்கத்தில் போகிறதுக்காக போயிருக்காரு. அப்போது 60 வயது நிரம்பிய முதியவர், அவர் ஆட்டோவில் தான் டிராவல் பண்ணியிருக்க அந்த பெண்மணி. அப்போது போகும் பொழுதே அவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கார். அந்த 18 வயது நிரம்பிய பெண் குழந்தை கூச்சலிட்டிருக்காங்க. சாலையில் இருந்தவர்கள் அந்த ஆட்டோவை நிப்பாத்தி அந்த பெண்ணை வந்து காப்பாற்றி விட்டிருக்கிறாங்க. இது தலைநகரில் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல நான் 1 2 3 4 எல்லா கேள்விக்குமே தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு வேறு முக்கிய வேலை இருக்குன்னு சொல்லிகிட்டே வந்தேன். அந்த வேலை எதிர்கட்சிக்காரர்களை கண்காணித்து அரெஸ்ட் பண்ணுற வேலை, பாலியல் வன்முறை செய்பவர்களை காப்பாற்றும் வேலை, கள்ளச்சாராயம் குடிப்பவர்களை காப்பாற்றும் வேலை. அப்போ இந்த கிரைம் செய்பவர்களுக்கு என்ன பயம் வரும்? நீங்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு 10 லட்சம் ரூபா கொடுத்தீங்கன்னா அவனுக்கு என்ன பயம் வரும்? பாதிக்கப்பட்டவனுக்கே காம்பன்சேஷன் பணமும் கொடுத்து அவனும் பாதிக்கப்பட்டவன் ஒரு அமைச்சரே பேசினா என்ன பயம் வரும்? பாலியல் வன்முறையில் ஈடுபட்டதுக்கு அந்த சார் இன்னும் கண்டுபிடிக்காத நிலைமையில என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஞானசேகரன் மாதிரி எத்தனை தம்பி ஞானசேகரன்கள் உருவாவார்கள். அதை நீங்கள் தடுக்க முடியாது. ஏகப்பட்ட தம்பிமார் உருவாங்க. அதுதானே இவங்களுடைய பெருமை.
சமீபத்தில் ஈசிஆரில் கூட அந்த வண்டியில்
ஈசிஆரில் பாருங்க, காவல்துறை சொல்லுகிறது அந்த பெண் காரு வந்து அந்த ஓட்டுன போனவங்க காரில் உரசிட்டதுனால அவங்க துரத்திட்டு போனாங்களாம். சரி, அப்போ அவங்க எப்போ சொன்னாங்க உங்கள்கிட்ட? அவங்கள நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். ஏண்டா அவனை நீ தேடிட்டு இருக்க, அவனை பார்க்கவே இல்லை, அவன் உன்கிட்ட வந்து அப்போ உரசித்து நான் தேடினேன்னு சொன்னானா? அப்ப எவ்வளவு பச்சை பொய்யை காவல்துறை சொல்லு. பொய் பேசினா உண்மையை கண்டுபிடிக்கிற இடத்துல இருக்கிற காவல்துறை மக்கள்லாம் முட்டாள் நினைச்சிட்டு பொய் பேசினா உரசிட்டு போச்சா, ஆகையினால அவங்க துரத்தினாங்களாம். சரி, அப்ப அவங்க எங்க? அவங்கள நாங்க தேடுறோம். ஏண்டா அப்போ உன்ட்ட சொல்ற வரைக்கும் கையை கட்டிட்டு இருந்தா அப்பா அவனை அரெஸ்ட் பண்ணலையா? அப்போ என்ன அர்த்தம்? இந்த காவல்துறை இவர்களுக்கு உடந்தையாக இருந்ததனால்தான் இந்த குற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை எத்தனையோ சார்களுக்கு அடிபணிந்திருக்கிறது. அதுதான் உண்மை. சரி, இந்த குற்றச்சாட்டுக்கு வரும். உண்மையிலேயே இந்த இடத்துல பல்லாவரம், கோயம்பேடு அந்த பகுதியினுடைய அத்தனை காவல்துறை காவல் அதிகாரிகளையும் காவல்துறை ஊழியர்களையும் நம்ம பாராட்டணும். ஏன்னா உடனே தேட ஆரம்பித்து உடனே ட்ராக் பண்ணி கோயம்பேட்டில் அந்த சிக்னல் லாஸ் ஆன உடனே அது சம்பந்தப்பட்ட நபருடைய தோழிக்கு தகவல் கொடுத்து திருப்பி எடுத்து அவங்க உடனே இவங்க ட்ரேஸ் பண்ணுறது தெரிந்து போய் சம்மந்தப்பட்ட ஆட்டோலேருந்து இன்னொரு ஆட்டோவில் இந்த பொண்ணை ஏற்றி அனுப்பிடுறாங்க. நல்ல வேலை பொண்ணு கிடச்சி. இன்னொரு ஆட்டோ யாருன்னா இன்னொரு ஆட்டோனுடைய டிரைவருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கிறது, இந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது. அவர் இந்த பொண்ணு அழுத உடனே என்னம்மான்னு கேட்க, அந்த அம்மா எனக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்ல, அவர் ஹிந்தியில் கான்வர்ஸ் பண்ண, இந்த அம்மா ஹிந்தியில் கான்வர்ஸ் பண்ண, உடனே பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை கூட்டு போய் ஒப்படைத்திருக்கிறார் என்றால் ஹிந்தி தெரிந்ததனால்தான் அந்த பெண்மணி ஆட்டோ டிரைவருக்கு ஹிந்தி தெரிந்தனாலும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இது அடுத்த செய்தி. நீங்கள் வேணா அப்போ ஒன்றுமே தெரியாதவங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு ஹிந்தியோட இறங்கியிருக்கு. ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம், இதெல்லாம் ஆல் these things apart, Kilambakkam பேருந்து நிலையத்தில் இன்னும் அடிப்படை வசதிகள் இல்லை என்பதை இது சொல்கிறது. எத்தனை நாள் ஆச்சுங்க அதை திறந்து? இந்த அந்த அவசர கதியில் திறந்தீங்க சார். இவ்வளோ பெரிய பேருந்துகளில், இவ்வளோ பெரிய பேருந்து நிலையத்தில் நீங்கள் உலகத்தரம் வாய்ந்த அப்படின்னு சொல்கிறீங்க. ஆட்டோக்கு போர்டிங் பாயிண்ட் வைக்க வேண்டாமா? எல்லா ஏர்போர்ட்லேயும் ஊபர், ஓலா எல்லாத்துக்கும் போர்டிங் பாயிண்ட் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே வெளியில் வந்தால் ஆட்டோவுக்கு ஒரு போர்டிங் பாயிண்ட் இருக்கணும். அந்த போர்டிங் பாயிண்டில் வரிசையில் இந்த ப்ரீபெய்டு ஆட்டோலாம் இருக்குது சென்ட்ரலில், எக்மோரில். ஆனால் அந்த ப்ரீபெய்டு ஆட்டோவில் நைட்டில் யாருமே இருக்கிறதில்ல, அங்கேயும் கொள்ளை தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ப்ரீபெய்டு ஆட்டோ கவுண்டர்ஸில் நைட்டில் அரசு ஊழியர் யாரும் கிடையாது. ஆட்டோ டிரைவர்ஸை அதை மேன் பண்ணுறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, பேசுகிறாங்க. இது அரசாங்கத்தினுடைய கவனத்தை. அப்போ அந்த இடத்துல ஒரு ப்ரீபெய்டு ஆட்டோ ஸ்டாண்டில் போட வேண்டியது. ஒருத்தர் வந்தால் எங்கே போகணும்? இது இந்த அரசாங்கம் பண்ண முடியாதா? பண்ணதுக்கு வழி இல்லையா? ரெண்டாவது, பெண்கள் தனியாக வரும்போது அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய விதிமுறைகள்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் இருக்கேன், என் பொண்ணு இருக்கா, எங்கேயாவது ஏறியாச்சுன்னா உடனே ஷேர் தெளிவாக தனியார் ஆட்டோவில் ஏறாதீர்கள் என்று சொல்கிறார். ஏன்னா உங்களுக்கு ட்ராக்கிங் ஃபெசிலிட்டி கிடையாது. இப்போ ஒரு ஊபரில், ஓலாவில், ரேப்பிடோவில் போட்ட உடனே உங்கள் ட்ராவலை நீங்கள் ஷேர் பண்ணிட முடியும். அதுலேயே கிரைம் நடக்குது. பெங்களூரில் ஓலாவில் போன பெண்ணுக்கு ஊபரில் போனால் கிரைம் நடக்குது. அப்போ நீங்கள் உங்களுடைய ட்ராக்கிங் ஃபெசிலிட்டி இருக்கிற வண்டியில் ஏறுங்கள். இப்போ என்னுடைய ரொம்ப ஒரு ஜேர்னலிஸ்ட் ஃப்ரெண்டு லேடி ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க தன்னுடைய மகள் எங்கே போனாலும் ஷர்ட் ஆட்டோவில் உட்காந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போனால் கூட இங்கேருந்து வீடு 5 கிலோமீட்டர் ஷேர் கொடுத்துட்டு பேச சொல்கிறாங்க.
இல்லை உங்களுக்கு டிரைவர்கிட்ட ஏதாவது சந்தேகம் வந்ததா உடனே அங்கேருந்து ஒரு ஃபோனை போட்டு அம்மா நான் பக்கத்தில் வந்துட்டேம்மா அப்படின்னு பேச சொல்கிறாங்க. நாங்கள் இறங்கிட்டேம்மா ஏதாவது ஃபோனே பேச வேண்டாம், ஃபோனை வச்சுட்டு பேசுங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் அரசாங்கம் கொடுக்கணும். ரெண்டாவது, காவல்துறை பெண் காவலர்கள் அங்கே ரொம்ப அவசியம் இருக்கணும். அதாவது அங்கே மே ஹெல்ப் you centre இருக்கணும். எங்கே போகணும், இந்த மாதிரி ஒரு 18 வயசு பொண்ணு தனியாக வந்தோன்னா அவங்க ஹெல்ப் பண்ணதுக்கான அங்கே இடம் இருக்கணும். திராவிட மாடல் அரசு இதை எதையும் கவலைப்படலை. யார் எப்படி போனான, 18 வயசான 16 வயசான அந்த பொண்ணை எப்படி சூறையாடுகிறது அப்படிங்கிற அரசாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த சம்பவம் காட்டுகிறது.